நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வால்ஸ்வாகன் பசட் பத்தி தான் பார்க்க போறோம். பட்ஜெட் மார்க்கெட் ரேட்ல நீங்க எங்க தேடினாலும் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி, இருக்கிறதுலே ஹையர் எண்ட் வேரியன்ட், இதுல இல்லாத ஃபீச்சர்ஸே இல்லை. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு கொடுக்க போறீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
உண்மையா சொல்றோமா பொய் சொல்றோமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வால்ஸ்வாகன் பசட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி, இருக்கிறதுலே ஹையர் எண்ட் வேரியன்ட், இதில் இல்லாத ஃபீச்சர்ஸே இல்லை. லக்ஸரி வண்டிலாம் தோற்று போகும். ஆனால் பட்ஜெட் மார்க்கெட் ரேட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் இந்த வண்டி வந்து ப்ரொவைட் பண்ணுறாப்புல. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பட்ஜெட் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முக்கியமாக இந்த வண்டி சன்ரூஃபோட இருக்குது, எட்டு ஏர்பேக் வந்துடும் அந்த வண்டியில். ஸோ ஃபீச்சர்ஸ் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். நம்ம அதெல்லாம் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ரவீனாவை welcome பண்ணிக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு. தீபாவளி எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு நல்லா வியாபாரம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இந்த வண்டி யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு கொடுக்க போறீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
உண்மையாக சொல்கிறோமா பொய் சொல்கிறோமா?
ஏற்கனவே போட்டிருந்தோம் அந்த வண்டி வீடியோ, அவ்வளோ ஃபோன் வந்திருந்தது. ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டிருந்தாங்க, அவங்களால தவிர்க்க முடியாது, அவங்களால அமௌண்ட் ரெடி பண்ண முடியலை. அட்வான்ஸ் போட்டதுனால எல்லாருக்குமே சோல்ட் அவுட்டுன்னு சொல்லியாச்சு. நிறைய கால் வந்து.
இது ஆல்ரெடி ரிவ்யூ பண்ண வண்டி தானோ? தௌசண்ட் எயிட்டு.
ஆமாம், ஆல்ரெடி ஆ ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டியதான்.
ஓகே.
அட்வான்ஸ் போட்டதுனால யாரையுமே வரவும் என்னால் சொல்ல முடியலை, சோல்டுன்னு தான் சொல்ல முடிஞ்சது.
ம்
அட்வான்ஸ் போட்டவங்க உறுதியாக எடுத்துருவேன் நாங்கள், அவங்களால அமௌண்ட் புரட்ட முடியலை. அதனால திரும்ப வீடியோ எடுத்துருக்குறோம். வண்டி அப்பவுமே நம்ம கம்மியாக தான் சொன்னோம். வண்டி அவ்வளோ ஃபோன் வந்துருந்தது இதுக்கு, அந்த அந்த வண்டிக்காண்டி.
அதனால் இந்த டைம் இந்த டைம் வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது, அதனால தான் தனியாக ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
வீடியோ அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன, ஸ்பெக் என்ன எல்லாமே வந்து பார்த்துட்டு பட்ஜெட் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் பாருங்கள். நம்பர் வந்து ஒரு ஹைலைட்டான நம்பரு, ப்ளஸ் லோக்கல் நம்பர் இல்லைண்ணா,
ஆமாம் ஆமாம், டிஎன் எழுபத்தாறு தென்காசி நம்பர்.
நமக்கு லோக்கல் நம்பரு.
ம்
ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்துடும், எக்ஸ்ட்ரா அந்த ஃபாக் லாம்ப் எல்லாமே வந்து வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், மிரர்லேயே இண்டிகேஷனுக்கான லைட்ஸு, அதுலேயும் கீழே டாப், அதாவது கீழே கீழே ஃப்ளோர் லைட்டும் அதில் அடிக்கும்ல.
ஆமாம் ஆமாம், ஃப்ளோர் லைட் அடிக்கும். நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது.
இது ஒரு பார்த்தா ஒரு ஆடி பிஎம்டபிள்யூ பார்த்த மாதிரி இருக்கு.
வண்டியில் போனால் ஒரு தோரணையாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் நம்ம இதில் போய் இறங்கினோம்னா என்ன ரேட்டுன்னு யாராலுமே மதிக்க முடியாது.
போன டைம் போன டைம் சொன்ன ரேட்டுக்கு ஈக்குவலாக தான் சொல்லலாம், கூட சொல்லிடக்கூடாது.
அதே தான் சொல்ல போகிறோம். இல்லை, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் போட்டதுனால கூட சொல்ல போகிறது இல்லை.
சூப்பர் Super super.
Insurance எல்லாம் லைவாக இருக்குது.
பெட்ரோலா டீசலாண்ணா வண்டி?
இது பெட்ரோல் வண்டி,
நான் ஓனர் எத்தனை ஓனர்லண்ணா இருக்கு?
மூணு owner, மூணு ஓனரு.
number of owner ஒன்று மூணு. உள்ள இன்டீரியரில் இதில் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வருது? டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது.
இன்டீரியரில்
சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு
சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு டிரைவருக்கு மட்டும் கிடையாது, கோ டிரைவருக்குமே கோ பேசஞ்சருக்குமே அந்த சைடு வந்து இந்த seat adjustment, motorise seat adjustment வந்துடும்.
கோ டிரைவருக்குமே வந்துடும்.
ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஸோ இது கீ எப்படி போடுறேன்னா கீயை காமிங்க. கீயை பொறுத்த அளவுக்கு இங்கே பாருங்க, அவ்வளோதான் கீ.
Button start.
So இந்த மாதிரி கீயை உள்ளே போட்டு நம்ம கிளச்சில் காலை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். உள்ள அப்படியே இன்டீரியர் கேபின் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. டேஷ்போர்டு அப்பியரன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. வுட் வுட்டன் ஃபினிஷிங்கில் ஒரு ஆடியும் பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக இருக்கும். அப்போ மார்க்கெட்டில் இதை கண்டிப்பாக பட்ஜெட் அதிகமாக தானே வந்திருக்கும்.
ஆமாம்,
SUNROOF வந்துடுது முக்கியமாக. SUNROOF எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஸோ இதெல்லாம் A C automatic climate control.
ஏசி சூப்பராக இருக்கும்.
So இது இந்த சன்சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸஸாக வாங்கி மாட்டுவாங்க. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிலே வந்துடுது. சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் கூட நல்லா நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் ஏசி வந்துடுது. அந்த ஆம்ரெஸ்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா தனி அதுலேயுமே நிறையா ஹோல்டர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே நீங்கள் வந்து கம்பார்ட்மெண்ட் நிறையா கொடுத்துருக்காங்க. இங்கேருந்தே உங்களால் டிக்கி ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்ல போகிறோம்? ஏற்கனவே சொன்ன ப்ரைஸாக இருக்கணும். இன்சூரன்ஸ் போட்டதுக்காக கண்டிப்பாக அதிகமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறோம்?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. போன தடவை அதே ரேட்டு தான் சொல்லியிருந்தோம், ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்து பேசுங்க. நிறைய பேர் வந்து இந்த வண்டிக்கு ஆல்ரெடி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வண்டி யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட்லாம் சொல்லியிருக்காப்ல. மார்க்கெட்டில் எப்படியும் மூணு லட்ச ரூபா அபோவ் தான் வந்து போட்டிருக்காங்க. நம்ம இந்த வண்டி அதே மாதிரி டிரைவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சூப்பராக இருக்குங்க வண்டி. நம்ம பர்சனலாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கும்போதும் வண்டி பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பராக இருக்குது. பெட்ரோலுங்கனால அப்படி சும்மா சீறி பாயுது. ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஆனால் அந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா?
ஃபினான்ஸ் கிடைக்காது. மாடல் லோ மாடல் ரெண்டாயிரத்தி பத்துங்கிறனால கிடைக்காது. பதிமூணுக்கு மேலேனா வாங்கிடலாம். பத்துங்கிறனால ஃபினான்ஸ் கிடைக்காது. Ready cash only.
அப்போ கேஷோட வந்தால் கண்டிப்பாக இன்னும் ரேட்டை வந்து உங்களால் அடித்து குறைச்சி பேச முடியும்.
கண்டிப்பாக.
ஃபைனான்ஸ்லங்கனால இன்னும் குறைச்சி பேசுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து கொடுப்பாப்ல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.